விலை உயர்ந்த நகைகள், ஆடைகள் பயன்படுத்தப்பட்டு வந்த இந்தியாவில் சில 500 ஆண்டுகளுக்கு முன்புதான் பணத்தின் மதிப்பே வரத் தொடங்கியது. அதுவரை பண்டமாற்று முறையே நடந்து வந்த நிலையில் கிபி 1540ஆம் ஆண்டு டெல்லியை ஆட்சி செய்த மௌரிய பேரரசரான ஷெர்ஷா சூரி என்பவர்தான் ரூபியா என்ற நாணயத்தை அறிமுகப்படுத்தினார். 11.5 கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயம் புழக்கத்தில் விடப்பட்டு ரூபியா என்ற வார்த்தை மருவி ரூபி என மாற்றப்பட்டு பின்னர் ரூபாய் என அழைக்கப்பட்டது. 1882ஆம் ஆண்டில் இருந்து முதன்முறையாக இந்தியாவில் காகித நோட்டில் பணம் அறிமுகமானது. பின்னர் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பே, அதாவது 1935ஆம் ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கி ஆரம்பிக்கப்பட்டு ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்பட்டன. 1 ரூபாயில் தொடங்கி 2000 ரூபாய் வரை அச்சடிக்கப்பட்டாலும் அதற்கு ஒரு லோகோ இல்லாமலேயே இருந்து வந்தது. இந்நிலையில் இந்திய ரூபாயின் மதிப்பை உலக அரங்கில் நிலைநிறுத்த மத்திய அரசு முயற்சி எடுத்தது. இந்த முயற்சியில் இந்திய ரூபாய்க்கு ஒரு லோகோவை உருவாக்கி உலக அளவில் சாதனை படைத்தவர் ஒரு தமிழர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? கடந்த 2009ஆம் ஆண்டு இந்திய நாணயத்தை வடிவமைக்கும் போட்டியை நாடு முழுவதும் மத்திய அரசு அறிவித்தது. இதில் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த உதயகுமார் என்பவர் உருவாக்கிய லட்சினைதான் தேர்வானது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே விழுப்புரம் எல்லையை ஒட்டிய மரூர் என்ற ஊரை சேர்ந்தவர் உதயகுமார். ரிஷிவந்தியம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவை சேர்ந்த தர்மலிங்கம் என்பவரது மகன்தான் உதயகுமார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் BArch பட்டப்படிப்பை முடித்த இவர் மும்பை IITயில் விஷுவல் கம்யூனிகேஷனில் முதுகலை பட்டம் பெற்றார். இந்திய மொழிகளை எழுதுவதற்கு உதவும் தேவநாகரி என்ற எழுத்து முறையில் ஆங்கில எழுத்து RA என்பதை எழுதுவதற்கு பயன்பட்ட ஒற்றை எழுத்தையே ரூபாய்க்கு லோகோவாக வைத்தார். இந்த போட்டியில் உதயகுமார் தேர்வான நிலையில் அவருக்கு 2.5 லட்சம் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. 2010 ஜூலை 15ஆம் தேதி முதல் இந்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ரூபாய்க்கான லோகோ தற்போது மீண்டும் சர்ச்சைக்குள்ளாகி உள்ளது. தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் இந்திய அரசு அங்கீகரித்த இந்த ரூபாய்க்கான லட்சினையை நிராகரித்து தமிழ்நாடு அரசு ரூ என்றே குறிப்பிட்டுள்ளது. மும்மொழி கொள்கை எதிர்க்கும் விதமாக ரூபாய்க்கான லோகோவை எதிர்த்தாலும் அதை கண்டுபிடித்தவர் ஒரு தமிழர்தான் என்பது இங்கே கவனிக்கத்தக்கது.